தெய்வங்களுக்கு மூல மந்திரங்கள் யாரால் எங்கிருந்து பெறப்பட்டது ஐயா?
சாரிங்க, இது ஒரு நல்ல கேள்வி, ஆனால் எனக்கு தெரியாது. தெய்வங்களுக்கு மூல மந்திரங்கள்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாது. சத்தியமானா தெரிஞ்சு வச்சுன்னு சொல்லாமல் இருக்கிறது இருக்கும். சிலதெல்லாம் நான் சொல்லுவேன், வியாபாரி நான் சொல்லனே சொல்லுவேன், அது எனக்கு தெரியும், இது எனக்கு தெரியாது. ஆனால் நான் அனுமானிக்கிறேன், அனுமானிக்கலாம் தானே, நான் தெரியாது, ஆனால் அனுமானிக்கிறேன். விஸ்வாமித்திரன் ஒருத்தர் இருந்தார். அவர் காயத்ரி ஒரு மந்திரம் கொடுத்துக்கிறாரு. அந்த காயத்ரி மந்திரம் வந்து தெளிவாக சொல்லி வச்சுக்கோங்க. ஓம் பூர்வ சுவாகா தஸ்வதரண்யம் பர்கோ தேவசத்திரமி தியாயோன பிரசோதயாத். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சனி பகவானோட துணை கடவுளை ஐயப்பன், ஐயப்பனுக்கு வந்து ஒரு மந்திரம் சொல்கிறாங்க. பூதசேன வித்மதே பவபுத்ராய திமகி தன்னூர் சாஸ்தா பிரசோதயாத். இப்போ காயத்ரி மந்திரத்தை டைப் மாற்றி பூதசேனாய வித்மதே பவபுத்ராய திமகி தன்னோர் சாஸ்தா பிரசோதயாத். இது எனக்கு தெரியுறதுனால சொல்கிறேன். நிறைய மந்திரங்கள் எனக்கு தெரியாது. நீங்கள் ஒன்றும் எனக்கு பெரிய ஆளுன்னு நினச்சிக்க போறீங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது, எனக்கு தெரியாது. ஆனால் இந்த மந்திரத்தை யார் யாருனாலும் கிடையாது, எனக்கு தெரியாது. ஆனால் இது வந்து காப்பி வச்சுக்கிறான். வியாசர் சொன்னார்ல காயத்ரி மந்திரம், அதுல இருந்து பூதசேன வித்மதி. அது மாதிரி ஆஞ்சநேயருக்கு இந்த மாதிரி ஆளாளுக்கு வந்து மந்திரங்களை இவங்களா இஷ்டத்துக்கு கதை விட்டு வச்சுக்கிறாங்க. அந்த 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 ஃபாலோவர்ஸ், அந்த ஐடியாலஜி. உங்களுக்கு யாருன்னா அது மாதிரி மந்திரம் தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. உங்களுக்கு யாருன்னா அது மாதிரி மந்திரம் சொல்லுங்க பார்க்கலாம்.
சர்வே வை சுகினா சந்து சர்வே சந்து நிராமயா சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கசத் துவாம்
அந்த மாதிரி அதுக்கு அதை ஒட்டியே இருக்கும். ஆஞ்சநேயருக்கு ஒரு மந்திரம் சொல்லி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி காயத்ரியிலேயே ஆஞ்சநேயர் காயத்ரி, விநாயகர் காயத்ரி, ஐயப்பன் காயத்ரின்ட்டு சொன்னதுனால யார் எழுதுனாங்கன்னா நமக்கு தெரியல.
ம்
சொன்னவங்களும் பேர் சொல்லாமல் இருக்காங்க.
ம்
ஆனால் காயத்ரி மந்திரம் மட்டும் யாரால் எழுதப்பட்டது, யாரால் சொல்லப்பட்டதுன்னா வியாச விஸ்வாமித்திரனால ஒருத்தனால விஸ்வாமித்திரன் தான் அதெல்லாம் பண்ணிடுறாரு, கொடுத்துறாருன்னு தெரியும். புக்கில் போடுறது இந்த வேதங்கள்லாம் இதெல்லாம் வந்து யார் எழுதுனாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு கால் எழுதுனவங்க பேர் எழுதி வச்சிருக்கலாம், எனக்கு தெரியாது.
நன்றி. அப்போ இந்த மந்திரங்கள் எல்லாமே வந்து சமஸ்கிருதத்தில் இருக்கு, நமக்கு புரியாது. இப்போ வந்து உயர்ந்த மொழி சமஸ்கிருதம் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள், இது தேவ பாஷை என்றும் சொல்கிறார்கள். இது பற்றி உங்கள் கருத்து என்ன?
பாஷையில் எல்லா பாஷையும் தேவ பாஷை தான். பாஷையே தேவ பாஷை தான். கோழி தன் குஞ்சிகளை கூவி அழைப்பது போல அந்த கொக்கு கொக்கு கொன்னு சொல்லி அந்த கோழி குஞ்சுகளை அது கூப்பிடும். அதை விட உயர்ந்த மொழி எனக்கு கேட்டதில்லை. அந்த அந்த அடகாக்கிற அந்த கோழி பார்த்தீங்கன்னா முட்டை உள்ள இருக்கிற கோழி கூப்பிடும், குஞ்சை கூப்பிடும், அது குக்கு குக்கு குக்குன்னு கூத்தி லேசாக குத்தி வெளியே கூப்பிடும். நீங்கள் இது எந்த மொழின்னு சொல்ல போகிறீங்க? உணர்வு வெளிப்படுத்துது, அவ்வளோதான்.
அன்புடைய.
அவங்க பால் கொடுக்கும்போது அந்த பூனை, உடலுறவு கொள்ளும்போது அந்த பெண் கொடுக்குற சத்தம், இதெல்லாம் வந்து உயர்ந்த மொழிகள். அன்பினால உங்களுக்கு ஜுரம் அல்லது தலைவலி வந்துச்சுன்னா ஊம் கொட்டுறது, அப்பா அல்லது அம்மா கிட்ட வந்து முட்டுற அந்த குழந்தை, திமிங்கலம் கடல்ல இருந்து எழுப்புற சத்தம், எப்படி சத்தம் அது மொழின்றது ஒரு சத்தம், சத்த கூட்டங்களின் தொகுப்பு. அதனால இந்த மொழி உயர்ந்த மொழி, இந்த மொழி தாழ்ந்த மொழி எல்லாம் சொல்ல முடியாது. விலங்குகளின் மொழியே விசேஷமானதாக இருக்கும்போது மனிதன் மொழி எல்லாமே விசேஷமாக தான் இருக்க முடியும். ஏன்னா மனிதன் விசேஷமானவன், பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து தான் இருக்குது. பயன்படுத்துகிறவனும் அதை புரிஞ்சுக்கிறவனும். ஒரு மனிதன் அன்பாக ஒரு வார்த்தையை சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அதை அசிங்கமாகவும் ஒருத்தன் புரிஞ்சுக்கலாம், அன்பாகவும் புரிஞ்சுக்கலாம். அங்கே முனைன்னு இருப்பான், போடா சீ ஏய் போடா அப்படின்னு இருப்பாங்க. ஏதோ அன்பா வேற ஏதோ விளையாட்டு நடந்துனுக்குது. அங்கே நீங்கள் வெளியே இருந்து கேட்டிங்கன்னா என்ன ஆகும்னா தப்பாக போயிடும். ஒரு கதாசிரியர் என்ன பண்ணுறாரு, அந்த மொழியை மொழிபெயர்த்து சொல்கிறாரு. நாவல் மரம் இருந்தது, நாவல் பழம் அந்த தண்ணியில் விழுந்துனுக்குது, அந்த சத்தம் எனக்கு இந்த சத்தம் உங்களுக்கு கேட்டுதுன்னா அந்த சத்தம் தான் அங்கே கேட்டுனுக்குதுன்னு முடிக்கிறார் கதையை. இப்போ உறவின் போது எந்த மாதிரி சத்தம் கேட்கும்னா முணுகல் சத்தத்தை கூட அவர் ஒரு மொழிபெயர்க்கிறாரு. நாவல் பழம் மேலேருந்து அந்த குளத்துல தண்ணியில் விழும்போது வர சத்தங்கள் இல்லை, அந்த மாதிரி ஒரு சத்தம்ன்றார். இது எந்த மொழியில் நீங்கள் எத்துமே வச்சுப்பீங்க? அதனால் காற்றுக்கு ஒரு மொழி இருக்குது. காற்று அழகாக பேசும், வேகமாக வீசும்போது ஒரு சத்தம் கேட்கும், தெண்டலாக இருக்கும்போது சத்தம் இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் அதுக்கு ஒரு சத்தம் இருக்குது. லேசாக அந்த பேப்பர் அதில் சலசலக்கும். தென்னை மரத்து பக்கத்தில் போனால் தட்டு தட்டுன்னு தட்டி கூப்பிட்ற மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் ஒரு வயல்வெளியிலலாம் போய் நின்னீங்கன்னா அந்த வயல்கள் அந்த அந்த வயலில் அந்த புல்லு மேலே ஒன்று உரசும் போது ஏற்படுற மொழி இருக்குது பாருங்க, அவ்வளோ விசேஷமாக இருக்கும். மந்திரங்கள் சமஸ்கிருதத்தில் இருக்குது, நீங்கள் நம்புறீங்க, அதனால உங்களுக்கு தெரியுது. ஏன் தமிழில் இல்லையா என்ன? தமிழ்லேயும் மந்திரங்கள் இருக்குது. நமச்சிவாயன்ற ஒரு வார்த்தை தமிழ் இல்லையா? அதனால சமஸ்கிருதமா என்ன? அப்போ அப்படியெல்லாம் இல்லை, மந்திரங்கள் நம்மளும் கூட உருவாக்கிக்கலாம், உருவாக்கி சொல்லலாம். ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சொல்கிறதுன்னா மந்திரம் இல்லையா என்ன? மந்திரம் மனதுக்கான ஒரு எந்திரம், அவ்வளோதான். ஸோ மொழிகள் தடை கிடையாது. அவன் என்ன நினைக்கிறான்னா அது பழமையானதும் பெருசாக இருந்தாலும் அதில் நிறைய வேதங்கள்லாம் எழுதப்பட்டதுன்னு நம்புகிறான். ஆக்சுவலாக சமஸ்கிருதம்ன்ற ஒரு மொழி வரி வடிவம் இல்லாமல் தான் இருந்தது. அதை என்ன பண்ணுறாங்க, சமஸ்தானம் பண்ணுறாங்க. சமஸ்கிருதம்னாக்கா சமாதானப்படுத்திக்கிறாங்க, ஏற்படுத்திக்கிறாங்க. வரி வடிவத்தை இந்தியிலேருந்து தான் எடுத்து வச்சுக்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் அந்த மாதிரி மொழியிலேருந்து தான் வேறு வடமொழியிலேருந்து வேறு மொழியிலேருந்து தான் எடுத்து வச்சுக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் வடமொழியில் உயர் சொற்கள் எல்லாம் உள்ளே போய் தேடி பார்த்தா தமிழோடு சம்மந்தப்பட்டதாக இருக்கும். பூவை தான் புஷ்பன்னு வைப்பான், தக்கனை தான் தட்சன்னு பேர் வச்சுருப்பான், விநாயகனை தான் விநாயகருக்கு அங்கே போய் வேறு மாதிரி பேர் வச்சுக்கிறான். விநாயகருக்கெல்லாம் நாயகன் நேராகவே பார்த்தாவே தெரிஞ்சு நிற்கும். நீங்கள் இப்போது விஸ்வாமித்திரன்னா விஸ்வம்ன்றது தமிழ் சொல் தான், மித்திரம்ன்றது இங்கேயும் தான் சொல்லுங்கிறாங்க. அப்போ விஸ்வாமித்திரன்றது வட சொல்லுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. ஸோ வட சொல் தென் சொல் சமஸ்கிருதம் அப்படின்லாம் நீங்கள் மொழிகளால் சண்டை போட்டுக்கோனா. நான் எப்படி பார்க்குறேன்னா, ஏதோ ஒரு மனிதன் உணர்வோடு இருந்துக்கிறான், உணர்வோடு இருந்த மனிதன் அவனுக்கு புரிஞ்சதை வெளிப்படுத்திருக்கிறான். அவன் ஏதோ ஒரு சத்த கூட்டங்களோடு வெளிப்படுத்திக்கிறான். வரி வடிவம் வந்திருக்கும், வரி வடிவம் இல்லாமல் இருக்கும். நம்ம இப்போ இன்றைக்கி தமிழ்னு சொல்லுகிற வரி வடிவம் நம்ம பார்க்குற இன்றைக்கி வரி வடிவத்தில் அன்றைக்கி இல்லை. ஆனால் அது தமிழ் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ வரி வடிவமும் சத்த கூட்டமும் உணர்வோடு இருந்தால் எந்த சத்தமும் விசேஷம்தான். எனக்கு சமஸ்கிருதம் சிறந்தது தமிழ் சிறந்ததெல்லாம் கிடையாது. தமிழ் மொழி என் மொழி, எனக்கு என் மொழியில் கடவுள் தேவையான விஷயம் இருக்குது. எனக்கு கடவுளை புரிந்து கொண்டு நான் வாழ்றதுக்கு போதுமான விஷயம் என் தமிழில் இருக்குது. அதனால எனக்கு தமிழ் போதும். எனக்கு உங்களுக்கு புரியல பண்ணல, கடவுளை கும்பிட்றதுக்கு அந்த மொழியில தான் பேசணும்னா நான் ஒன்றும் பண்ணுறது இல்லை. நீங்கள் சர்ச்சைக்கு போனால் இங்கிலீஷில் பிரார்த்தனை சொல்லி கொடுப்பாங்க, ஓ லார்ட் என்னவோ சொல்லி கொடுத்துன்னு இருப்பாங்க. நீங்கள் ஒரு பைபிள் படிச்சீங்கன்னா அதில் சொல்லி வச்சுருப்பாங்க, மத்தேயு அல்லது மார்க்கில் 6ஆம் அதிகாரத்தில் சொல்லி வச்சுருக்காங்க, உன் கதவெல்லாம் மூடிக்கோ, உள்ளே போ, பரமண்டலில் இருக்க எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, ராஜ்யம் வருவதாக அப்படிலாம் அவர் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சொல்லி கொடுத்தபடியும் சொல்லிடலாம், நீங்கள் உங்கள் இஷ்டமாகவும் சொல்லிடலாம் தானே. நான் சுதந்திரமானவன், மதத்துக்கு அப்பாற்பட்டவன், மொழிகளுக்கும் அப்பாற்பட்டவன். உணர்வோடு நீங்கள் எதை சொன்னாலும் சரிதான். இறைவனுக்கு நீங்கள் என்ன வேணால் வார்த்தையிலால் அர்ச்சனை பண்ணலாம். நீங்கள் அசிங்க அசிங்கமாக திட்டினா கூட கடவுளுக்கு நீங்கள் அன்பாக சொல்கிற வார்த்தையெல்லாம் அன்பு தான். நீங்கள் அது வந்து போகணும் வார்த்தையில் வாழ்கிற மாதிரி தான். அதனால் நீங்கள் கடவுளுக்கு வந்து மொழியெல்லாம் கிடையாது, எந்த மொழியிலும் கடவுளை நேசிக்கலாம்.
மிக்க நன்றி ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். JMP Jayam foundation Sai Dharma trust இவங்க மூலமா வந்து எல்லாரும் உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே,
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே,
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சேஷு பேசுகிறேன். கனடாவில் வசிக்கும் ஈழத்தை சேர்ந்த உதயகுமார் அவர்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் அரிசி, பாய், தலைகாணி இதெல்லாம் கொடுத்து உபகாரம் பண்ணியிருக்காரு. எங்கே போனாலும் ஏழைகளுக்கு பண்ணுறது மிகப்பெரிய தர்மம். கோடி கோடியாக கொண்டு போய் எங்கெங்கேயோ கொண்டு கொட்டுறாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஏழைகளுக்கு கொடுத்தா அது ரொம்ப புண்ணியம். அப்படி கொடுக்க முடியாது, யார் யார் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்களால் முடிஞ்சால் நேரடியாக எங்கே வேணாலும் கொடுங்க. அப்படி வேறு யாராவது கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்களா, சாய் தர்மா ட்ரஸ்ட் இருக்குது.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே,
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே,
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.